தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நீங்கள் என்னை காணவும் நான் உங்களோடு பேசும் வாய்ப்பை தந்த தேவனை நான் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். எப்பொழுதும் கூட கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க தீர்மானித்திருக்கிறார். இந்த நாளினுடைய செய்திக்கு ஆதாரமாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஏழாவது அதிகாரம் ரெண்டும் மூன்றாம் வசனத்தை உங்கள் மத்தியிலே வைக்க விருப்பப்படுகிறேன். சகோதரரே, பிதாக்களை கேளுங்கள். நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம் காரானூரிலே குடியிருக்கிறதுக்கு முன்னே மெசொப்பொத்தாமியா நாட்டில் இருக்கும்போது மகிமையின் தேவன் அவனுக்கு தரிசனமாகி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு வா என்றார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இந்த நாளினுடைய செய்திக்கு இந்த செய்திக்கு தலைப்பாக நான் அறிந்த தேவன். ஆபிரகாமை தேவன் தெரிந்து கொண்டார். அந்த நாளில் ஆபிரகாமை கேட்டால் அவன் என்ன சொல்லியிருப்பான் என்றால், நான் அறிந்த தேவனை உனக்கு சொல்லுகிறேன். பவுலப்போஸ்தலன் சொன்னது போல, நான் காண்கிற சிறியோர் பெரியோர் யாவருக்கும் சாட்சி சொல்லி வருகிறேன் என்று சொன்னது போன்று, இப்பொழுதும் கூட இந்த செய்தியில ஆபிரகாமை கேட்டிருந்தால் நான் அறிந்த தேவன் என்று, அதையே தான் இந்த வேளையில் உங்கள் மத்தியில் நான் பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகிறேன். நான் அறிந்த தேவன். ஆபிரகாமை தேவன் அழைத்தார். அழைத்த பொழுது கர்த்தர் சொல்கிறார், நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு வா என்றார் என்று சொல்லி, அவன் அவருடைய சொற்படி கேட்டு கீழ்ப்படிந்து புறப்பட்டு போன அந்த சூழலில் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து இந்த நாளிலே விசுவாசிகள் எல்லாருக்கும் விசுவாசத்தின் தகப்பன் என்கின்ற அளவுக்கு பேர் பெறும்படிக்காக அவனை தேவன் உயர்த்தினார். எப்பொழுதும் கர்த்தர் பேசும்போது ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவன் என்று சொல்லி அன்றைய தினத்தில் முற்பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த ஒவ்வொரு காரியத்தையும் தேவன் சொல் தவறாமல் நடத்தி வந்திருந்தார். இந்த தேவன் எப்படிப்பட்டவராய் இருந்தார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது மகிமையின் தேவனாக இருந்தார். அப்படி மகிமையின் தேவனாக இருக்கிறவர் உங்களையும் என்னையும் தெரிந்து கொள்ளுகிற பட்சத்தில் உங்களையும் என்னையும் தேவன் மேன்மைப்படுத்த சித்தம் கொண்டிருக்கிறார். வேதாகமத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்து உறுப்பு அவமாவதை பார்க்கிலும் இந்த வானமும் பூமியும் ஒழிந்து போகும். ஆனால் கர்த்தர் சொன்ன ஒரு வார்த்தையாகிலும் தவறி போவதில்லை. அவருடைய அனாதி தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு அனைவருக்கும் தேவன் நன்மைக்கு ஏதுவான பெரிய காரியங்களை செய்யக்கூடியவராக இருக்கிறார். ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது, எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்திருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார் என்று சொல்லி. நம்முடைய தேவன் யார் என்று சொன்னால் மகிமையின் ராஜா, மகிமையின் தேவன், த காட் ஆஃப் க்ளோரி. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, உன்னையும் என்னையும் தேவன் மேன்மைப்படுத்த மகிமைப்படுத்த விருப்பப்படுகிறார் என்பதை கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்லாதபடிக்கு அவரை குறித்ததான வெளிப்பாட்டை ரோமருக்கு எழுதின நிருபம் பதினைந்தாவது அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, பொறுமையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவன் என்று சொல்லி, நம்முடைய தேவன் நீடிய சாந்தமுள்ளவராய் பொறுமையுடையவராக இருக்கிறார் என்று சொல்லி நாம் வேதத்தின்படியாக பார்க்கிறோம். இன்றைய தினத்தில் நாம் அறிந்த உண்மையும் அதுதான். இந்த நாட்களில் கர்த்தர் எல்லாருக்கும் தயவு புரியக்கூடியவராக இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தரை அறிந்தேன் என்று சொல்லுகிறவர்கள் கூட சில வேளைகளில் தவறும் போது அல்லது ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் நடக்கும் பொழுதும் கூட அந்த விசுவாசி மறுபடியும் தேவனிடத்தில் போய் ஆண்டவரே என்னை மன்னியும் இரக்கம் பாராட்டும் என்று சொல்லும் பொழுது அவர் இறங்குகிற தேவனாய் இருப்பது மாத்திரமல்ல, அவனுடைய தப்பிதங்களை விசாரிக்கிற ஒரு காலகட்டம் இருக்கிறது என்று சொல்லி நிதானமாக இருக்கிறார். எதற்காக என்றால் ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தின்படியாக சிலர் எண்ணுகிறார்கள், என்ன எண்ணுகிறார்கள், தாமதிக்கிறார் என்று எண்ணுகிறபடி கர்த்தர் தாம் வாக்குத்தத்தத்துக்கு குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகக்கூடாது என்று சொல்லி நீடிய பொறுமையுடையவராக இருக்கிறார். நம்முடைய தேவன் இரக்கம் உள்ளவர், நீடிய பொறுமை உள்ளவர், தயவு உள்ளவர். எனவே நான் அறிந்த தேவன் என்று நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். அந்த முற்பிதாக்கள் யாவரையும் கேட்டறிந்திருப்பீர்களானால் அவர்களும் சொல்வார்கள் நீடிய பொறுமை உள்ள தேவன் என்று சொல்லி. எனவே நம்முடைய தேவன் நீடிய பொறுமையுடைய தேவனாய் இருக்கிறார். அது மாத்திரம் அல்லாதபடிக்கு அவரை பற்றி அறிந்த விதத்தில் சொல்லக்கூடும் என்று சொன்னால் ரோமருக்கு எழுதின நிருபம் பதினைந்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படி நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லா விதமான சந்தோஷத்தினால் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக என்று சொல்லி, அவர் நம்பிக்கைக்கு உரிய தேவனாக இருக்கிறார். விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லா விதமான சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராம். அவர் மீது நம்பிக்கை கொண்ட மக்கள் எப்பொழுதும் சமாதானத்துக்கு ஏதுவாக ஆசீர்வாதத்துக்கு ஏதுவாக இருக்கிறோம் என்கின்றதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த தேவன் நம்பிக்கைக்கு உரிய தேவன்.
நாம் எதிர்பார்க்கிற காரியங்களையும் அவர் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை ஒரு பொழுதும் வீண் போகாது. நாம் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை அங்கு வீண் போகிறதில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். அதுவே இங்கு ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம் ஐந்தாம் வசனமும் ஏழாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவன் எசேக்கியா ராஜா கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையின் நிமித்தமாக அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் இருந்த யூதாவின் ராஜாக்களில் எல்லாம் அவனைப் போல ஒருவனும் இருந்தது இல்லையா. அவர் மேல வைத்திருக்கிற நம்பிக்கையில் நாம் வாழ்ந்து கொண்டிருப்போமானால் தேவன் நம்மை உயர்த்தக்கூடியவராயும் சாட்சி உடையவர்களாய் மாற்றும்படிக்காகவும் தேவன் சித்தம் கொண்டிருக்கிறார். இங்கு அதுல ஏழாவது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது, அப்படி நம்பிக்கை வைத்து அவரையே பற்றி கொண்டிருப்போம் என்று சொன்னால், உண்மையான மனதுடனே கூட அவரை பற்றி கொண்டு இருப்போமானால் பூரண சமாதானத்தோடு கூட நம்மை நடத்தக்கூடிய தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி பார்க்கிற பட்சத்தில் ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் போகிற இடமெங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்றான். ஏன்னா கருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இந்த நம்பிக்கையின் தேவன் உன்னோடு கூட இருப்பாரானால் நீ எங்கெங்கு போகிறாயோ அங்கெல்லாம் அந்த தேவன் உங்களோடு கூட இருப்பாராம். எல்லாம் அனுகூலமாயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நம்முடைய தேவன் அனுகூலமான துணையாக இருந்து அனுகூலத்தை செய்யக்கூடியவராக இருக்கிறார். ஆனால் ஒரு காரியம், நீங்கள் அவர் மீது நம்பிக்கை உடையவர்களாக இருக்க வேண்டும். ரெண்டு ராஜாக்கள் இருபதாவது அதிகாரத்தில் ஆறாம் வசனத்தை வாசித்து பார்ப்பீர்களானால், அந்த எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு அவன் மரித்து போவான் என்கின்ற சூழ்நிலையிலே அவன் தேவ சமூகத்தில் நம்பிக்கையோடு கூட அந்த நம்பிக்கையின் தேவன் மீது நம்பிக்கை வைத்தபடியினாலே அவனுடைய வாழ்க்கையில பதினைந்து வருடத்தை கூட்டி கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உங்களுடைய வாழ்விலும் என்னுடைய வாழ்விலும் கர்த்தர் ஒரு பெரிய சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் வைக்கக்கூடியவராயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஆயுசுனாலே பெருக பண்ண வல்லவராகிய கர்த்தர் அவன் மரித்து போகிற நிலைமையிலும் கூட அவன் ஊக்கத்தோடு கூட ஜெபிக்கும் பொழுது அவர் மீது கொண்டிருந்த நம்பிக்கையின் நிமித்தமாக அந்த நம்பிக்கையின் தேவன் அவனை ஆற்றி தேற்றினார் என்று சொல்லுவதை விட அவனுடைய ஆயுசுனால பதினைந்து வருடத்தை கூட்டி கொடுத்தார் என்று நாம் சொல்ல வேண்டும். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உங்கள் தேவன் நம்பிக்கைக்குரிய தேவன். அவரை நம்பினோர் ஒருபோதும் வெட்கப்பட்டு போனதில்லை. அந்த நம்பிக்கைக்கு நாம் பாத்திரவான்களாய் இருப்போம் என்று சொன்னால், அவர் நமக்கு கொடுத்த பொறுப்புதனிலேயோ அவர் நம்மோடு கூட பேசின வாக்குத்தத்தத்திலேயோ நம்பிக்கை உடையவர்களாய் இருப்போம் என்று சொன்னால், கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நமக்கு அனுகூல துணையாக இருக்கக்கூடிய தேவன். அந்த தேவனை குறித்து வேதாகமம் ரோமருக்கு எழுதின நிருபம் பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தை வாசித்து பார்க்கும்போது, சமாதானத்தின் தேவன் உங்கள் அனைவரோடு கூட இருப்பாராக. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைய, கர்த்தருடைய பிள்ளைகளிடத்துல தேவன் சமாதானமாக இருக்கக்கூடியவராக இருக்கிறார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கும் எனக்கும் தேவன் சமாதானத்தை கொடுக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார் என்பதை நம்ம ஒரு காலமும் மறந்து விடக்கூடாது. அதைத்தான் நீங்க நம்ம பார்க்கும்போது யோவான் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தில், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. புதிய ஆண்டுக்குள்ளே காலடியை எடுத்து வைத்து இந்த முதலாம் மாதத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய நம்பிக்கை ஒருபொழுதும் வீண் போகாது. சமாதானத்தின் தேவன் நிச்சயமாக உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பார். உலகம் கொடுக்கிற பிரகாரமாக அல்ல, தேவன் தம்முடைய சமாதானத்தை வைத்து போயிருக்கிறாராம். அதை தேடி கண்டுபிடிக்கிற ஒவ்வொருவரும் அதை நிச்சயமாக கண்டடைவார்கள் என்கின்ற அந்த நம்பிக்கை உண்டு. காரணம், நான் அறிந்த தேவன் சமாதானத்தை கொடுக்கக்கூடிய தேவன் என்பதை நானும் கூட அறிந்திருக்கிறேன். அது மாத்திரமல்லாதபடிக்கு வேதாகமம் சொல்லுகிற இன்னொரு ஒரு கருத்தை பார்க்கும் பொழுது, அந்த தேவன் யார் என்று சொல்லி பார்க்கும்போது ரெண்டு கொரிந்தியர் ஒன்று மூன்றாவது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது, சகல விதமான ஆறுதலின் தேவன், அவர் இரக்கமுள்ள தேவன். அந்த தேவன் உனக்கு எல்லாவற்றிலும் கம்ஃபர்டாக இருக்கக்கூடிய தேவன். அவர் எல்லாவற்றிலும் உன்னை வழி நடத்தக்கூடியவராக இருக்கிறார். உன்னை விசாரித்தறிகிற தேவனாக இருக்கிறார். உன் கவலைகளை விசாரித்தறிகிற தேவன், உனக்கு போதுமான கம்ஃபர்ட்டை கொடுக்கக்கூடிய தேவன். அப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவனை நம்ம பெற்றிருக்கிறோம் என்கின்றதை மறந்து விடக்கூடாது. இங்கு நாம் பார்க்கும் பொழுது அதிலேயே பத்தொன்பதாவது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே என்ன இருக்கிறது என்றால் அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாமே ஆம் அமேன் என்று இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவும் ஆம் என்றும் அல்ல என்று இராமல் ஆம் என்றே இருக்கிறார். அவரிடத்துல நம்ம போய் அப்ரோச் பண்ணும்போது இல்லைன்னு சொல்றது இல்லை. அப்போ மனிதன் அல்ல, மனுஷர்கள் இடத்துல போகும்போது தான் இல்லை என்று கையை விரிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் நம்முடைய தேவனிடத்தில் செல்லும் பொழுது ஆம் என்றும் ஆமேன் என்று சொல்லக்கூடிய தேவனாயும் அவரிடத்தில் இல்லை என்கின்ற வார்த்தைக்கே அங்கே இடம் இல்லாமல் இருக்கிறது. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைய, அப்படிப்பட்ட தேவன், நமக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கக்கூடிய தேவன். இங்கு மார்த்தாள் சொல்லுகிற காரியத்தை குறித்து யோவான் எழுதின சுவிசேஷம் பதினோராவது அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசித்து பார்க்கும்போது, இவைகளை சொன்ன பின்பு அவள் போய் தன் சகோதரி ஆகிய மரியாளை ரகசியமாக அழைத்து, போதகர் வந்திருக்கிறார், உன்னை அழைக்கிறார். அவர் வந்துட்டாருங்க கம்ஃபர்ட் பண்றதுக்கு. தன்னுடைய ஒரே சகோதரன் மரித்து போனான். ஏதோ இயேசு கிறிஸ்து இங்கு இருந்திருப்பாரானால் அவன் மரித்திருக்க மாட்டான் என்று சொல்லும் பொழுது கர்த்தர் அவர்களை ஆறுதல் படுத்தி ஆற்றி தேற்றி அந்த யோவானை உயிரோடு கூட எழுப்பின அதே தேவன். அவர் ரொம்ப மிகவும் அவர் கம்ஃபர்ட்டாக நமக்கு இருக்கிறார். அந்த சகோதரிகளுக்கு சொன்னார், அது மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லி அவர்கள் இல்லத்துக்கு போய் இயேசு கண்ணீர் விட்டார். பிற்பாடு கல்லறையின் இடத்துக்கு போய் ஒரு அதிசயத்தையும் அற்புதத்தையும் தேவன் செய்தார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையை அவனை உயிரோடு கூட எழுப்பின தேவன். அது மாத்திரமல்லாதபடிக்கு நம்முடைய தேவன் யார் என்று சொல்லி பார்க்கும்போது காட் ஆஃப் மர்சி, இரக்கங்களின் தேவனாக இருக்கிறார் என்று சொல்லி தானியேல் தீர்க்கதரிசன புத்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு என்று சொல்லி. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நம்முடைய ஆண்டவரிடத்துல நிறைய இரக்கம் இருக்கு, நிறைய மன்னிப்பு இருக்கிறது. அதுக்காக போய் மன்னிப்பு கேட்டுக்கின்னு இருக்கணும்னு நான் சொல்ல வரல. தவறு பண்ணி விட்டு போய் அவரிடத்துல மன்னியும் மன்னியும் என்று இல்லை. அவரிடத்துல அவ்வளவு இரக்கம், உனக்கல்ல இன்னொருவருக்கு இரக்கம் கொடுக்க, இன்னொருவருக்கு இரக்கம் கொடுக்க, இந்த உலகத்தில் பிறக்கிற பிறந்து வளர்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மீதும் இரக்கம் பாராட்டுகிறதற்காக, மன்னிப்பதற்காக அவ்வளவு இரக்கங்களும் மன்னிப்புகளும் திரளாக இருக்கிறது என்பதை கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை தேவன் அழிக்கிற சூழ்நிலையில் அந்த லோத்தை நீங்கள் இந்த இடத்தை விட்டு போங்கள் என்றால் அவன் தாமதித்த சூழ்நிலையில் இங்கு ஆதியாகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, அவன் தாமதித்து கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே அந்த புருஷர் அவன் கையையும் அவன் மனைவியின் கையையும் அவன் இரண்டு குமாரத்திகளின் கையையும் பிடித்து அவனை பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போய் விட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. எனவே அவன் மீது வைத்திருந்த இரக்கத்தினாலே என்று சொல்லி, உன் மீதும் தேவன் இரக்கம் வைக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நம்முடைய தேவன் இரக்கம் உள்ள தேவன். அவர் உன் மீது இரக்கம் பாராட்டுவார். மனதுருகுகிற தேவன், உனக்காக இறங்குகிற தேவன். இங்கு ரெண்டு நாளாகமம் முப்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, உங்கள் தேவனாகிய கர்த்தர் கிருபையும் இரக்கம் உள்ளவர், நீங்கள் அவரிடத்திற்கு திரும்பினால் அவர் தம்முடைய முகத்தை உங்களை விட்டு விலக்குவதில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அவரிடத்துல திரும்புங்கள். அவர் இரக்கமுள்ள தேவன். அவர் தம்முடைய முகத்தை உங்களை விட்டு விலக்குவதில்லை. அவர் உன் மீது கண்ணோக்கமாயிருப்பார், உன் வழிகளை அறிவார். உன்னை போகையிலும் வருகையிலும் ஆசீர்வதிக்கப்படுவாய். அது மாத்திரமல்ல, அவர் உன்னுடைய வழிகளை அறிந்திருக்கிறார். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தர் எப்படியாக இருக்கிறார் என்றால் இரக்கங்களின் தேவன். அது மாத்திரமல்லாதபடிக்கு அந்த தேவனை குறித்ததான காரியத்தில் இன்னும் சில காரியத்தை பார்க்கும் பொழுது, அன்புக்கு காரணராகிய சமாதானத்தின் தேவன். இந்த தேவன் அன்புக்கு காரணராக இருக்கிறார். அவரிடத்துல அன்பு உண்டு, இரக்கம் உண்டு. அந்த தேவன் உன் மீது இரக்கம் பாராட்டக்கூடியவராக இருக்கிறார். அவர் நம்மிடத்துல எப்படி பழகினார்? முற்காலங்களில முற்பிதாக்களிடத்துல இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல எப்படி நடந்தார் என்கின்ற கருத்துக்களை குறித்து ஓசியா தீர்க்க தரிசன புத்தகம் பதினோராவது அதிகாரம் நாலாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளாலே நான் அவர்களை இழுத்தேன். அவர்கள் கழுத்துகளின் மேல் இருந்த நுகத்தடியை எடுத்து போடுகிறவரை போல இருந்து அவர்கள் பட்சமாய் சாய்ந்து அவர்களுக்கு ஆகாரத்தை கொடுத்தேன். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, எவ்வளவு அன்புள்ள தேவன் பாருங்க. அவர் அன்புள்ளவராய் இருக்கிறதுனால தான் இது வரையில நாம் இன்னும் அழியாமல் இருக்கிறோம். அவர் கிருபை நம்மை தாங்கி வருகிறது. நாம் நிர்மூலமாகாது இருக்கிறதும் அவருடைய அன்புதான், கிருபைதான். Yes, of course. ஆனால் கிருபை என்று சொல்லுகிறதை விட அவர் நம் மீது கொண்டிருக்கிற அன்பு, அந்த அன்பினால் ஆகாரம் கொடுத்து நம்மை போஷிக்கக்கூடியவராயும் நடத்தக்கூடியவராயும் மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளினாலே நான் அவர்களை இழுத்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைய, அது மாத்திரமல்லாதபடிக்கு செப்பனியாவின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசித்து பார்ப்பீர்களானால் அவர் எப்படி இரக்கம் பாராட்டுகிறார், எந்த விதத்தில் நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி பார்த்தார். செப்பனியா மூன்று பதினேழுல, உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார், அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார், அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைய, உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். எனவே நாம் தீங்கை காண போவதில்லை. அவர் வல்லமை உள்ள தேவன். அவர் சந்தோஷமாய் நம்மிடத்துல தம்முடைய அன்பின் நிமித்தமாக அமர்ந்திருப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். நான் அறிந்த தேவனை பற்றி பேசி கொண்டிருக்கிறேன். இந்த வேதாகமத்தில் அவருடைய அன்பு, இரக்கம், கிருபை இவைகள் எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது நான் அதற்கு ஈடு இணையாக ஒன்றையும் நாம் திரும்ப கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு தேவன் நம் மீது அன்பாக இருக்கிறார். நாம் பாவிகளாக இருக்கையில கிறிஸ்து இயேசுவை நமக்கு தேவன் கொடுத்ததுனால அவர் தம்முடைய தம்முடைய அன்பை விளங்க பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அடுத்தபடியாக அவரை குறித்து பார்க்கும் பொழுது சொல்லப்படுகிற வார்த்தை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஆதியாகமம் ஆறாவது அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது என்று சொல்லி. ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவனுடைய கிருபை கிடைக்க வேண்டும். அவருடைய கிருபையினால தான் நாம் விசுவாசத்தை கொண்டு ரட்சிப்புக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறோம். அந்த கிருபை என்கின்றது தேவன் நம் மீது கொண்டு இருக்கக்கூடிய அனுதாபம், அவருடைய கிருபை. எனவே நாம் ரட்சிப்பை பெற்றிருக்கிறோம், ரட்சிப்பை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னாலும் கூட அவருடைய கிருபையினாலே நாம் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றிருக்கிறோம். இங்கு வேதம் சொல்லுகிற இன்னொரு ஒரு காரியத்தையும் ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன் மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, என் கிருபை உன்னை விட்டு விலகாமல் இருக்கும். நாம் இன்றைய தினங்கள் வரையிலே சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு கூட இருக்கிறோம் என்று சொன்னார் அவருடைய கிருபை. கொரோனா வியாதி வந்து அநேக மக்களை வாரி கொண்டு போனாலும் கூட கர்த்தருடைய பிள்ளையே, அவர் மீது நீ கொண்டிருந்த நம்பிக்கை, எசேக்கியா ராஜாவுக்கு ஆயுசுனால கூட்டி கொடுத்த கர்த்தர் அதே தேவன் தான் உன் மீதும் இரக்கம் பாராட்டக்கூடியவராக இருந்திருக்கிறார். இதுவரையில் நம்மை பாதுகாத்து வந்திருக்கிறார். அவருடைய கண்களிலே கிருபை கிடைத்திருக்கிறது. அந்த கிருபை எப்படி இருக்கிறது என்று சொன்ன, உன்னை விட்டு விலகாத ஒரு கிருபையை தேவன் வைத்திருக்கிறார். பவுல் அப்போஸ்தலன் ஆண்டவருடைய சமூகத்தில் அவனுடைய பலவீனங்கள் நீங்க வேண்டும் என்று சொன்ன பொழுது ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது, என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்னான். பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று கர்த்தர் சொன்னார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையை, அவருடைய கிருபையை பற்றி நாம் பார்த்தோம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அது மாத்திரமல்லாதபடிக்கு தி காட் ஆஃப் ட்ரூத், உண்மையுள்ளவர், சத்தியமுடையவர். அதை குறித்து உபாகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் நான்காம் வசனம் சொல்லுகிறது, நியாயக்கேடு இல்லாத சத்தியமுள்ள தேவன் என்று சொல்லப்படுகிறது.
அதுல புரட்டல் கிடையாது, நியாயத்தை புரட்டி போடுகிற காரியம் கிடையாது. அவர் நியாயக்கேடு இல்லாத சத்தியம் உள்ள தேவன். யோவான் பதினான்காவது அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசித்து பார்க்கும்போது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன் என்று சொன்னவர். சத்தியமுடைய தேவன், உண்மைக்காக சத்தியத்துக்காக செயல்படுகிற தேவன். யோவான் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம் சொல்கிறது, நானே வழியும் சத்தியமும் ஜீவன் என்று சொன்ன அந்த ஆண்டவர் இங்கு சொல்லும் போது சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லியிருக்கிறார். எனவே நம்முடைய தேவன் எடுத்துக்கொள்ளப்படுகிறதுக்கு முன்பாக பிதாவாகிய தேவனிடத்தில் அவர் பேசுகிற ஜெபம் எப்படி இருந்தது, பேசின பேச்சு அல்லது அவருடைய ஜெபம் எப்படி இருந்தது என்று சொன்னால், உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும் என்று அவர் ஜெபித்த காரியத்தை பார்க்கிறோம். உம்முடைய வசனமே சத்தியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைய, அந்த தேவன் வரப்போகிறார். அவர் நியாயம் தீர்க்க போகிற தேவனாக இருக்கிறார். அதை நாம் ஒரு காலமும் மறந்து விடக்கூடாது. ஒவ்வொரு காரியத்திலையும் அதை நினைவு கூர்ந்து பார்க்க வேண்டிய கட்டாயத்துக்குள்ளும் கடைசி நேரத்துக்குள்ளும் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்கின்றதை எபிரேயருக்கு எழுதின நிருபம் பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் சொல்லுகிறது. யாவருக்கும் நியாயாதிபதியாகிய தேவனிடத்திற்கும் பூரணப்பட்ட நீதிமான்களுடைய ஆவிகளிடத்திற்கும் நாம் போக வேண்டியதும் அவருக்கு முன்பாக நிற்க வேண்டிய சூழலில் இருக்கிறோம். எனவே ரெண்டு தெசலோனிக்கேயர் முதலாவது அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசித்து பார்க்கும்போது, நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தின் நிமித்தமாக பாடு அனுபவிக்கிறவர்களாயிருக்க அந்த ராஜ்யத்திற்கு நீங்கள் பாத்திரர் எண்ணப்படும்படிக்கு தேவன் நியாயமான தீர்ப்பு செய்கிறவர் என்பதற்கு அதுவே அத்தாட்சியாக இருக்கிறது. கடைசி காலத்தில் எல்லாரும் அவருடைய சிம்மாசனத்துக்கு முன்பாக நிற்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நியாயம் தீர்க்கக்கூடிய நியாயாதிபதியாக அவர் இருப்பார். எனவே நாம் செய்த நன்மைக்கு தீமைக்கு எல்லாவற்றுக்கும் அவருக்கு முன்பாக நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். கடைசி காலத்தில் இருக்கிறோம். நான் அறிந்த தேவன் அவர் காட் ஆஃப் குளோரியாய் மகிமையின் தேவனாய் இருந்தார். நீடிய பொறுமை உடையவராக இருந்தார். நம்பிக்கையின் தேவனாய் இருந்தார். சமாதானத்தின் தேவனாய் இருந்தார். ஆறுதலின் தேவனாய் இருந்தார். இரக்கத்தின் தேவனாய் இருந்தார். அன்புக்கு காரணராகிய தேவனாய் இருந்தார். சகல கிருபை பொருந்தின தேவனாக இருந்தார். அவர் சத்தியமுடைய தேவனாய் இருந்தார். நியாயத்தீர்ப்பு செய்யக்கூடிய தேவனாய் இருக்கிறார். எனவே இவைகளை மனதில் வைத்து ஆண்டவருடைய கிருபையையும் இரக்கத்தையும் சமாதானத்தையும் பெறுகிறதுக்கு ஆயத்தமாகுவோம். நாம் ஜெபிப்போம்.
நல்ல தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நன்றியோடு சோத்திரிக்கிறேன், துதிக்கிறேன் ஆண்டவரே. இப்பொழுதும் தேவரீர் நான் அறிந்த தேவன் என்கின்ற தலைப்பின் கீழாக மக்கள் மத்தியிலே பேசியிருக்கிறேன். நான் அறிந்ததில்லை, ஒவ்வொருவரும் அவரவர்களுடைய அனுபவத்தின்படியாக அறிந்த தேவன் நீர் எல்லாமும் நன்மைக்கு ஏதுவாய் நடத்தக்கூடிய தேவன், உம்மிடத்தில் வருகிறவர்களை நீ புறம்பே தள்ளாத தேவன், உம்முடைய முகத்தை ஒரு பொழுதும் மறைக்காதபடிக்கு இருக்கிற தேவன் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். எனவே உம் மண்டையிலே நாங்கள் வந்து நிற்கிறோம். இந்த வருடம் தொடங்கி முதல் மாதத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே கர்த்தர் நீர் இரக்கம் பாராட்டி வழி நடத்தி இந்த ஆண்டு முழுவதுமாக ஆண்டவர் எல்லாம் நன்மைக்கு எதுவாய் நடக்க கர்த்தர் கிருபை பாராட்டி வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
Praise the Lord. இன்றைய தினத்தில் நான் இங்கே நிற்கிறது ஏசப்பாவோட கிருபை. என் பேர் ஜெனிஃபர். நான் பெங்களூர்லேருந்து வந்திருக்கேன். ஆஹ், கடந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடி நம்ம அக்டோபர் மாதத்தில் இங்கே ஆக்சுவலி நம்ம சண்டே ஆராதனைக்காக வந்திருந்தோம். ஆனால் என் பையனுக்கு ஒரு வருஷமாக அவனுக்கு எந்த வேலையும் கிடைக்கல. எத்தனையோ இன்டர்வியூகள் அட்டென்ட் பண்ணியிருக்கான். ஆனால் அவனுக்கு செவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குது. ஆனால் இன்டர்வியூ அட்டென்ட் பண்ணும் போதெல்லாம் வந்து எல்லா ரவுண்ட்ஸ்லேயும் பாஸ் ஆகுறான். ஆனால் அது என்ன தடைன்னு தெரியல. அவங்க வந்துட்டு we will let you know, நான் சொல்லி அனுப்புகிறேன், இல்லை நான் உனக்கு மெயிலில் அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க. ஆனால் ஒவ்வொரு நேரமும் அவன் அந்த மீட்டிங் அந்த இன்டர்வியூ அட்டென்ட் பண்ணும் போது அவன் ரொம்ப சோர்வோடு வந்துடுவான். வந்து சொல்வான், இப்படி ஆச்சு மம்மி, இப்படி சொன்னாங்கன்னு. ஆனால் ஒரு நாள் நம்ம என்ன நினச்சோன்னா, ஒரு சண்டே ஆராதனைக்கு வந்து ஐயாவை மீட் பண்ணலான்னு தான் நினச்சிட்டு வந்தோம். சண்டே ஆராதனையில் மீட் பண்ணோம். அப்போது ஐயா சொன்னார், ஐயா இது வரைக்கும் எங்கள் வீட்டுக்கு வந்ததில்லை. ஆனால் ஒரு ஒரு ப்ராஃபஸி சொன்னார். என்னென்னா, அம்மா உங்கள் வீட்டுள்ள வந்துட்டு ரைட் சைடில் ஃபஸ்ட்டு ரூம் இருக்குது. அந்த ரூம் வந்து என் பையனோட ரூமு, அது அவருக்கு தெரியல. ஆனால் அவர் சொன்னார், அந்த ரூம் வந்து நீங்கள் போய் ஃபஸ்ட்டு எல்லாமே சுத்தப்படுத்துங்கோ அப்படின்னு சொன்னார். சரி, நம்ம இங்கேருந்து போகும்போதே யோசிச்சுட்டு போனோம், எதுக்கு அவர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னு எங்களுக்கு ஆக்சுவலி தெரியல. சரி, வீட்டுக்கு போய் ஒரு ரெண்டு நாள் கழித்து லீவ் போட்டு எல்லாம் க்ளீன் பண்ணும் போது பார்த்தோம்னா, கபர்ட் அடியில் வந்துட்டு ஒரு எலுமிச்சை பழம் வந்துட்டு அது வந்து நல்லா சுட்டு இருக்குது. ஆனால் அதை எப்போ போட்டிருக்காங்கோ, யார் போட்டிருக்காங்கன்றது தெரியல.
அப்போது உடனே அந்த ராத்திரியில் நம்ம வந்து ஐயாவுக்கு ஃபோன் பண்ணோம். ஐயா இப்படி இருக்குது ஐயா, என்ன பண்ணுறது? அதனால தான் உன்னை வந்து முதல்ல அதை சுத்தப்படுத்தி யாரோ என்னவோ உங்களுக்கு தீங்கு நினைக்கிறாங்கன்ட்டு சொன்னார். சரி, அதை எடுத்து போட்டுட்டு அப்புறம் ஐயா சொன்னார், இங்கே உபவாச கூட்டம் நடக்குதுன்னு உண்மையில் எங்களுக்கு தெரியல. பட் ஐயா சொன்னார், நீங்கள் செகண்ட் சாட்டர்டே உபவாச கூட்டத்தில் வந்து கலந்துக்கோங்கன்ட்டு சொன்னார். அதுக்கப்புறம் அதை ஃபோன் பண்ணி சொல்லிட்ட பிறகு நம்ம யோசித்து செகண்ட் சாட்டர்டே இங்கே வந்தோம். நவம்பர் மாதத்தில் வந்தோம். வந்த பிறகு அப்போ கூட ஐயா சொன்னார், அவனோட பெட்ரூம் ஜன்னலுக்கு வெளிப்பகுதியில் கொஞ்சம் பேசேஜ் இருக்குது, அங்கே ஆக்சுவலி நான் பாட்டுங்க வச்சுருக்கேன், அங்கே வந்து நீ வந்து க்ளீன் பண்ணுமான்ட்டு சொன்னார் உபவாச கூட்டத்துக்கு வந்த பிறகு. அதுக்கப்புறம் மறுபடியும் அங்கே போயிட்டு எல்லாமே எடுத்து போட்டு பார்த்தா மறுபடியும் அங்கே இன்னொரு எலுமிச்சை பழம் இருந்தது. அதே போல் ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி எல்லாம் சொன்னோம். அப்போ ஐயா சொன்னார், நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்டிங் ப்ரேயரில் வந்து நீங்கள் கலந்துக்கோங்கன்னு சொன்னார். அதே போல் எங்களால் எப்போ லீவ் கிடைக்கிதோ நம்ம உடனே லீவ் அரேஞ்ச் பண்ணிவிட்டு வந்துட்டோம். இப்போது இந்த மாதத்தில் அவன் இன்டர்வியூ அட்டென்ட் பண்ணிவிட்டு நாளைக்குலேருந்து அவன் டியூட்டி ஜாயின் பண்ணபடி ஏசப்பா கிருபை செய்திருக்கிறாரு. அதுக்காக இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்காகவும் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். எல்லாரும் எங்களுக்காக ஜபித்ததுக்காக ஸ்தோத்திரம். Thank you.
ஆமென், அல்லேலூயா. அடுத்த.
இந்த செய்தி உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வைக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொல்லி நாங்கள் கர்த்தருக்குள் நம்புகிறோம். நீங்களும் எங்களோடு கூட தொடர்பு கொள்ளலாம். எங்களுடைய விலாசம் Reverend Doctor Victor Vimal, Chosen Generation Assembly, number ninety seven, Church Street, Govindaraj Nagar, Bagayam, Vellore six three two zero zero two, Tamil Nadu, South India. கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமென்.